இன்றைக்கி நம்ம வீட்டில் காய்ச்ச கோடை மாங்காயையும் சப்போட்டா இருந்துச்சு, அதையும் நம்ம பழுக்க வைக்க போகிறோம். சரியாக ஒரு 2 நாள் சென்று இதை எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ அதுக்காக நம்ம வேப்பங்குலையை வந்து ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். வேப்பங்குலையை உள்ளே வச்சு இப்போ கவர் பண்ணியாச்சு. கவர் பண்ணதை இப்போ அந்த மூடியை வச்சு க்ளோஸ் பண்ண போகிறோம். மூடியை வச்சு க்ளோஸ் பண்ணியாச்சு. இது வந்து 2 நாள் வந்து இதை அப்படியே மூடி வச்சுருக்க போகிறோம். இப்போ 2 நாள் ஆச்சு. நம்ம அதை எடுத்து பார்க்குறோம், பழுத்துருச்சான்னு பார்க்குறோம் நம்ம. நல்லாவே பழுத்துருச்சு.
பழுத்துருச்சு.
நல்லாவே பழுத்துருச்சு. சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா சுவையாக இருந்துச்சு. சப்போட்டாவுமே நல்லா பழுத்துருச்சு. இந்த சப்போட்டாவும் நல்லா பழுத்துருச்சு. நான் இப்போ சாப்பிட்டு பார்க்குறோம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு. அருமையாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அது மாதிரி நீங்களும் பழுக்க வைக்க ட்ரை பண்ணுங்கள்.